குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கொல்கத்தா பெண் டாக்டர் சம்பவத்துக்கு நீதி கேட்டும், முதல்வர் மம்தா பதவி விலக கோரியும் கொல்கத்தாவில் மாணவர் அமைப்பினர் நேற்று போராட்டம் நடத்தினர். கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் தடியடி நடத்தியும் போராட்டக்காரர்களை போலீசார் கலைத்தனர். இந்த சம்பவத்தை கண்டித்து பனிரெண்டு மணி நேர பந்த் போராட்டத்துக்கு பாஜக அழைப்பு விடுத்தது. அதன்படி இன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மாநிலம் தழுவிய பந்த் நடந்தது. ஆங்காங்கே பாஜகவினர் மறியல் போராட்டம் நடத்தினர். பதிலுக்கு ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினரும் போராட்டத்தில் குதித்தனர். முழு அடைப்பு போராட்டத்தை பார்வையிட காரில் வந்த பாஜக மூத்த நிர்வாகி priyangupandey காரை மர்ம கும்பல் வழிமறித்து தாக்கியது. அவர் கார் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடந்ததாகவும் மர்ம ஆசாமிகள் நாட்டு வெடிகுண்டுகளை வீசியதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இதேபோல் பாஜக முன்னாள் எம்பி அர்ஜுன் சிங்கும் தன்னை கொல்ல சதி நடந்ததாக பகீர் கிளப்பினார். இந்த சம்பவங்கள் மேற்கு வங்கத்தில் புதிய புயலை கிளப்பியிருக்கின்றன. ஸ்பாட்டில் தனக்கு என்ன நேர்ந்தது என்பது பற்றி priyangupandey விளக்கினார். அவர் கூறியது: பந்த் நிலவரம் பார்க்க காரில் புறப்பட்டேன். வீட்டிலிருந்து கிளம்பிய மூன்று நிமிடத்தில் ஒரு கும்பல் சுற்றி வளைத்தது. முதலில் என் கார் மீது நாட்டு வெடிகுண்டுகளை வீசினர். பிறகு காரை நோக்கி சரமாரியாக துப்பாக்கியால் சுட்டனர். மொத்தம் ஏழு ரவுண்ட் சுட்டனர். என் காரை பாருங்கள், எப்படி சுட்டிருக்கிறார்கள் என்பது தெரியும். எல்லோரும் ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் குண்டர்கள்தான். அவர்கள் என்னை கொலை செய்ய பார்த்தார்கள். போலீசாரும் என்னை கொல்ல சதி செய்தனர். குண்டர்களுக்கு முழுக்க முழுக்க போலீஸ் உடந்தை. குண்டர்கள் என்னை நோக்கி சுடும்போது போலீஸ் வேடிக்கை பார்த்தது என்று priyangupandey அதிர வைத்தார்.